பயணிகளின் கவனத்திற்கு.
உங்கள் ரயில் டிக்கெட்ல RLWL, அதாவது ரிமோட் லொகேஷன் வெயிட்டிங் லிஸ்ட் என்று குறிப்பிடப்பட்டிருந்தால் உங்கள் வெயிட் லிஸ்டிங் டிக்கெட் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. உங்கள் காத்திருப்பு டிக்கெட் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே நேரத்தில் உங்கள் டிக்கெட்டில் GNWL பொது காத்திருப்பு பட்டியல் எழுதப்பட்டிருந்தால் உங்கள் டிக்கெட் உறுதிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் என்று அர்த்தம். இதேபோல் உங்கள் டிக்கெட்டில் TQWL Tatkal quota காத்திருப்பு பட்டியல் எழுதப்பட்டிருந்தால் உங்கள் டிக்கெட் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இவை தவிர ரயில் டிக்கெட்டின் சில பொதுவான குறியீடுகளின் அர்த்தம் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். PNR என்றால் பயணிகளின் பெயர் பதிவேடு. இது ஒரு பயணி ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் வழியாக ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்தால் 10 இலக்க தனித்துவ எண் உருவாக்கப்படும். மொத்தமாக முன்பதிவு செய்தாலும் ஒரு PNR எண்ணில் 6 பயணிகளின் விவரங்கள் இருக்கும். WL டிக்கெட்டை கொண்ட பயணி காத்திருப்பு பட்டியலில் இருப்பதால் ரயிலில் ஏற அனுமதிக்கப்படுவதில்லை. ரயில் புறப்படுவதற்கு 30 நிமிடங்களுக்கு முன் காத்திருப்பு பட்டியல் டிக்கெட்டை பயணிகள் ரத்து செய்யலாம். VL ticket உறுதிப்படுத்தப்படவில்லை என்றால் அது தானாகவே ரத்து செய்யப்படும். சாலையோர ஸ்டேஷன் வரையிலான பயணங்களுக்கு தொடக்க நிலையத்தால் பெர்த்கள் அல்லது இருக்கைகள் முன்பதிவு செய்யப்படும் போது ஒதுக்கப்படும் மற்றும் தூரக் கட்டுப்பாடுகள் பொருந்தாது. இந்த காத்திருப்பு பட்டியல் உறுதிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஒரு பயனருக்கு RSC ticket வழங்கப்பட்டிருந்தால் பெரும்பாலும் அவரது டிக்கெட் விளக்கப்படம் தயாரிக்கும் நேரத்தில் உறுதி செய்யப்பட்டு அவருக்கு பெர்த் கிடைக்கும். விளக்கப்படம் தயாரித்த பிறகும் டிக்கெட் ரேசியாக இருந்தால் உட்கார மட்டும் சீட் கிடைக்கும். ரயில் டிக்கெட் கான்ஃபர்ம் என்று அர்த்தம். அதாவது பயணிக்கு பயணத்திற்கான முழு பெர்த் கிடைக்கும். உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுக்கு கூட அவர் பெர்த் விவரங்களை பெறாமல் போகலாம். ஏனென்றால் இந்த வகுப்பிற்கான பெர்த் ஒதுக்கீடு விளக்கப்படம் தயாரிப்பில் TTEயால் கைமுறையாக செய்யப்படுகிறது. CAN அதாவது பயணிகள் இருக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளது.